Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், ஐபிஎல் எழுபது மேட்ச் ஒரு தடவையாக முடிஞ்சு, லீக் எல்லாம் முடிஞ்சு போச்சு. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நாலே நாலு டீம் தான் பிளே ஆஃப்க்கு வந்து நிற்கிறாங்க. ரைட், ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் யார்? Punjab Kings and R C B. And அவங்களோட பிளே ஆஃப் நாளைக்கு. ஃப்ரைடே அன்னைக்கு Gujarat Titans versus Mumbai Indians eliminator. தோக்குறவங்க வீட்டுக்கு போய்ட வேண்டியது தான். அதில் ஜெயிக்கிறவங்களும் இதில் தோக்குறவங்களும் ஒரு மேட்ச் விளையாடணும். பஞ்சாப் வர்சஸ் ஆர்சிபி ஃபார்மேட் உங்களுக்கு தெரியும். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? மும்பை இந்தியன்ஸ் பற்றி பேசுகிறோமே. ஸோ அவங்க ஃபோர்த்து ஸ்பாட்டில் இருக்காங்க. மேட்ச் ஜெயிப்பாங்களா இல்லையா, எப்படி வேணால் வச்சுக்கலாம். அண்ட் சில வீக் லிங்க் இருக்குது, சில என்ன நிறைய வீக் லிங்க் இருக்குது மும்பை இந்தியன்ஸ். அதை பற்றி பேசுகிறது தான். திட்டுறவங்க தாராளமாக திட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Stats will never lie. நூறு வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இப்போ நான் சொல்கிற புள்ளி விவரம் தான், it will remain. நமக்கு ஒருத்தர் பிடிக்கும் பிடிக்காம போகலாம், அதெல்லாம் ஒரு விஷயம். ஸ்டாட்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. Right, Rohit Sharma T twenty World Cup ஜெயிச்சுட்டு வந்துட்டார். சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சார். I C C back to back I C C. ரொம்ப வருஷமாக இல்லைன்னு புலம்பிட்டு இருந்தோம். நானே புலம்பிட்டு இருந்தேன் தோனிக்கு அப்புறம் இல்லைன்னு. டெஸ்ட்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டார், டி டுவெண்ட்டிலேருந்து ரிட்டையர் ஆகிட்டார். பேசிக்கலி அவர் ஒரு அன்எம்ப்ளாய்ட் மாதிரி தான். ஓடிஐ தான் விளையாடணும். O D I World Cup twenty twenty seven. So தெரியல அது வரைக்கும் என்ன பண்ண போகிறாங்க, எதுனால ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ரோஹித் சர்மா அவரை தன்னை தானே மோட்டிவேட் பண்ணுறதுக்கும் ஒன்றும் அவ்வளோ இல்லை. அது தன்னை தானே வேலையே இல்லாதப்ப மோட்டிவேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், டஃப் டாஸ்க். அதாவது இப்போ இங்கிலாந்து அஞ்சு டெஸ்ட் மேட்ச் இருக்குது, ஓ அடுத்தது வந்து ஆஸ்திரேலியா வேறு போகணும், நாலு டெஸ்ட் மேட்ச் விளையாட அப்படின்னு உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும்போது பம்ப் அப் ஆவீங்க. இப்போ என்ன, அதனால தான் ஒரு இம்பாக்ட் பிளேயரை வேறு ஆக்கி விட்டாங்களா. அவர் வந்து part of the Mumbai Indians மாதிரியே தெரியலையே எனக்கு. ஒரு வாட்டி ஹார்திக் பண்ணி டாஸ் போடும்போது அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு, அதான் விளையாடலாங்கிறாரு. அப்போ தான் அவர் கிரவுண்ட் நடுவில் வந்து கையெல்லாம் இப்படி இப்படி ஆட்டி ஆட்டி காமிக்கிறார், ஐம் ஃபிட்ன்ற மாதிரி. எனிவே அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ரோஹித்தோட form is big worry play ஆஃப்ல இப்போ கண்டிப்பாக. இன்ஃபேக்ட் எல்லாரோட ஃபார்மே பிக் வரி எக்ஸப்ட் சூரியகுமார் யாதவ். சில ஸ்டாட்ஸ் சொல்கிற கடற்கடன்னு நீங்கள் பார்த்துருங்க. எல்லாத்துக்கும் மேலே இவங்ககிட்ட will Jacks, Ryan Rickelton போயிட்டாங்க அவங்களோட நேஷனல் டியூட்டிக்கு. They are not available, உங்களுக்கு தெரியும். ரயான் ரிக்கில்டன் தான் டாப். இவங்க டாப் ஃபைவ் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கனாலே ரோஹித் இந்த சீசனில் Rohit Sharma three twenty nine அடிச்சிருக்காரு, ஆவரேஜ் டுவெண்ட்டி செவன். திலக் வர்மா இரநூத்தி எழுபத்தி நாலு ரன் தான், ஆவரேஜ் தேர்ட்டி. சூரியகுமார் யாதவ் மட்டும் தான் அறுநூத்தி நாற்பது ரன் அடிச்சு average of seventy one. Hardik Pandya captain, இவ்வளோக்கும் allrounder, the greatest allrounder நீங்கள் தான் சொல்கிறீங்க. நூற்றி எண்பத்தி ஏழு ரன் தான், ஆவரேஜ் இருபத்தி மூணு. நமன் தீர் அதனால் கடைசியில் வந்து டமால் டிமில் அந்த பையன் அடிச்சாப்ல, அதனால் அவர் ஒரு இரநூத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காரு முப்பத்தி நாலு ஆவரேஜில். ஸோ இந்த அஞ்சு பேரை நம்பி தான் அவங்க பேட்டிங் ரிவால்விங். ஏன்னா இப்போ ரியான் ரிக்கல்டன் will Jacks இல்லையே, அது போல் ஜானி பேர்ஸ்டோ வந்திருக்காரு. அவர் பார்ப்போம் என்ன பண்ண போறாருன்னு. Rohit Sharma form is worry. அவர் மட்டும் கிளிக் ஆகலைன்னா கஷ்டம் தான். சூரியகுமார் யாதவ் மட்டும் அவங்க தூக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், பேட்டிங் is a brittle அப்படி தான் சொல்லணும். ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் the run அவர் தானே பண்ணிட்டு இருக்காரு. கேப்டன் வந்து ஆவரேஜ் இருபத்தி மூணு. போலிங்கில் கூட ஹார்திக் பாண்டியா பாருங்க, economic rate of nine point five three.
மொத்தமே அவர் பதிமூணு விக்கெட் தான் எடுத்திருக்காரு விளையாண்ட இத்தனை மேட்ச்சில், பதிமூணு மேட்ச்சில். அதில் ஒரு மேட்ச்சில் ஃபைவ் விக்கெட் வேறு எடுத்துட்டாரு. ஸோ பாக்கி பன்னெண்டு மேட்ச்சில் எட்டு விக்கெட் தான் விழுந்திருக்குன்னா அது எந்த விதத்தில் நீங்கள் போலிங் எப்படி நீங்கள் போய் சாய் சுதர்சன் ஒரு அவுட் பண்ணுவார், கில் அவுட் பண்ணுவார் நம்ம சொல்ல முடியும்? சொல்லுங்க பார்ப்போம். ஸோ அது எக்கனாமி ரேட். அதே மாதிரி தீபக் சார் எக்கனாமி ரேட் பாருங்கள், நைன் பாயிண்ட் ஒன் செவன். நூற்றி அவர் மட்டுமே இருபது ஓவர் போட்டால் நூற்றி தொண்ணூறு வரைக்கும் போயிடும் ஸ்கோரு. பதினோரு விக்கெட் தான் அவர் எடுத்திருக்காரு. The best bowling figure இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பும்ரா தான். Obviously economy rate of six point thirty three, பதினேழு விக்கெட் எடுத்திருக்காரு. அகைன் ட்ரெண்ட் போல்ட் அவர் மாஸ்டர், ஃபர்ஸ்ட் ஓவரில் விக்கெட் எடுக்கல அவர் master. Eight point five one தான் அவரோட ஆவரேஜ் இது எக்கனாமி ரேட்டு. நைன்டீன் விக்கெட்ஸ். அப்புறம் சாட்னர், மிச்சல் சாட்னர் யாரை வேணான்னு சிஎஸ்கே அமுச்சு விட்டாங்களோ அவர் தான் வந்து இவங்களுக்கு seven point eight and main spinner. He can bat also. Nine ஒம்பது விக்கெட் எடுத்திருக்காரு கடைசியாக போலிங்கில். லக்கிலி பிளே ஆஃப்ல நியூசிலாந்து பிளேயர் அவைலபிள். அவங்க எதுவும் சீரீஸ் இல்லை. பொதுவாக நியூசிலாந்து பாகிஸ்தான் ஏதாவது ஒரு ஒன் டே நடந்துட்டு இருக்கோம், அது இல்லை இப்போ. அதனால இவங்களுக்கு வந்து ட்ரெண்ட் போல்ட்டு அண்ட் சாட்னர் ரெண்டு பேருமே available. That's big plus for Mumbai Indians. ஏன்னா ரெண்டு பேருமே நியூசிலாந்து, ஒருத்தர் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர், ஒருத்தர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். நான் இப்போ சொல்லுவேன் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் எல்லாருமே வல்னரபிள்னு. ரைட், இது போலிங். போலிங்கில் தீபக் சாரும் ஹார்திக் பாண்டியாவும் சொல்லிட்டேன். Deepak Chahar nine point one seven, Hardik nine point one nine point five three, eleven wicket தான் இவரும் எடுத்திருக்காரு தீபக் சார். ஸ்டார்டிங்கில் பால் கொஞ்சம் மூவ் ஆனால் தான் மேட்ச் வர சண்டிகரில் நடக்க போகுது. அது ப்ரிவியூ அப்புறம் எடுத்துகிட்டு வரேன் நான். இது மும்பை இந்தியன்ஸோட ப்ளஸ் அண்ட் மைனஸை பார்க்கலான்னு தான். ப்ளஸ் இப்போ சொல்லிட்டேன், பும்ரா, போல்ட் அண்ட் சாட்னர். பேட்டிங்கில் சூரியகுமார் யாதவ் மட்டும் தான். You need runs to contain. அவரை மட்டும் தூக்கிட்டாங்க it will be very tough. And இப்போ ஏற்கனவே ரெண்டு மேட்ச் வேறு விளையாடிட்டாங்க அவங்க குரூப்பில். ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் குஜராத் டைட்டன் முப்பத்தாறு ரனில் ஜெயிச்சது, ஒன் நைன்டி சிக்ஸ் அடிச்சாங்க. mi ஒன் சிக்ஸ்டி தான் ஃபார் சிக்ஸ். பாக்கி நாலு விக்கெட் வேறு உள்ள ஊறுகாய் போட்டு வச்சுருந்தாங்க, ஆல் அவுட்டுக்கு போகல. ரெண்டாவது match Mumbai Indians one fifty five தான் அடிச்சுது. குஜராத் டைட்டன்ஸ் பத்தொம்போது ஓவரில் one forty seven for D L S method ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. ஒன் ஃபார்ட்டி ரெண்டா ரெண்டு மேட்சுமே அவங்க ஜெயிச்சிட்டாங்க. So psychologically they have upper hand. அது வேறு நீங்கள் பார்க்கணும். நான் பார்க்கணும் அவங்கக்கிட்ட அஃப்கோர்ஸ் அவங்ககிட்ட சரி டென்ட் அந்த வீடியோ எடுத்துகிட்டு வரேன். குஜராத் டைட்டன்ஸ்லையும் நிறையா கொஞ்சம் வீக் லிங்க் ஆயிடுச்சு. ஏன்னா பட்லர் போயிட்டாரு. ஸோ அதனால அந்த வீக் லிங்க் வருது. இல்லை ரோஹித் சர்மா அவங்க form is very very vital. முந்நூற்றி இருபத்தொம்பது run average of twenty seven point ஃபோரில் தான் எடுத்திருக்காரு நம்ம ரோஹித் சர்மா. மூணு ஃபிஃப்டி வேறு அடிச்சிருக்காரு ரோஹித் சர்மா. கிளிம்ஸ் தான் காமிச்சிருக்காரு, அப்பப்போ வந்து குயிக்காக அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டு போயிடுறாரு. போன சீசன் கூட அவ்வளோ நல்லா போல அவருக்கு. நானூற்றி பதினேழு ரன் தான் எடுத்தார் போன சீசனே சொல்கிறேன். ஐபிஎல் டுவெண்ட்டி ரோஹித் சர்மா பதினாலு மேட்ச்சில். அதில் இவ்வளோக்கு ஒரு ஹையஸ்ட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் போன சீசன் சிஎஸ்கேக்கு எதிராக. அதுவும் அந்த நானூற்றி பதினேழு நூற்றி அஞ்சு எடுத்துருக்கு, பாக்கி முந்நூறு தான் பதிமூணு மேட்ச்சில். அப்போ எப்போ கேப்டன்சி மாறிச்சு, இந்த வே இந்த கேப்டன்சி மாற்றுறதுலேருந்து அவரோட form N is yes no yes no அப்படி இருந்தது. போன சீசனானும் he knows that அவர் தான் சாம்பியன்ஸ் ட்ராஃபி கேப்டன், அவர் தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கேப்டன். இப்போ ரெண்டு எல்லாமே முடிஞ்சு போச்சு, எல்லாமே ஜெயிச்சிட்டாரு. அப்பாடா ரிட்டையரிங் டைமுக்கு வந்துருச்சு. இப்போ ஓடிஐ மட்டும்தான், அது ஒன்று தான் ஒரு மோட்டிவேஷன். இப்போ போகிறதே அஞ்சு டெஸ்ட் மேட்சுக்கு தான். ஓடியெல்லாம் இன்னும் இருக்குது டைம் நிறையா, பார்ப்போம் அது எப்போ என்ன ஆகுதுன்னு. ஸோ போலர்ஸ் வீக் லிங்க்னா அங்கே தீபக் சார் அண்ட் ஹார்திக் பாண்டியா. பேட்டிங் we ஒரே ப்ளஸ் பாயிண்ட்டு சூரியகுமார் யாதவ். அவர் படுத்துட்டு அடிப்பார், பால் இல்லாமல் அடிப்பார், பேட் இல்லாமல் அடிப்பார், க்ளவுஸால் தூக்கி போட்டு அடிப்பார் பாலை. Gujarat Titans out get Suryakumar Yadav அவுட்டுன்னு அவர் அவுட் பண்ணிட்டாங்கன்னா it is brittle. தெரியல, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்னது கரெக்டு தானே? இல்லை சார் பாருங்கள், எல்லாரும் அஞ்சு பேர் ஹண்ட்ரட் அடிப்பாங்க பாருங்கள்.
ரோஹித், திலக், திலக் வர்மாவோட ஃபார்ம் கூட இன்னும் கொஸ்டின் மார்க். லெஃப்ட் ஹேண்டர் இப்போ பிளேயிங் மேலே இரநூத்தி எழுபது. பார்க்கலாம் போக போக என்ன ஆகுதுன்னு. உங்கள் கருத்து சொல்லுங்கள். பொறி பார்த்து லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.